நள தமயந்தி கதையை நாம் படித்து அறிந்தாலும் சரி, கேட்டு தெரிந்தாலும் சரி, நமக்கு உள்ள சனி தோஷம் நீங்கிவிடும் என்பது அந்த சனி பகவானின் வரம். நள தமயந்தி தம்பதியினருக்கு கொடுக்கப்பட்ட வரம். அப்படி நள தமயந்தி தம்பதியினர் மீது என்ன கருணை சனி பகவானுக்கு? வாருங்கள் பார்ப்போம். நள தமயந்தி ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததில்லை. அப்போது ஒரு சில வனங்களில் சென்று கொண்டிருக்கும் போது ஒருவரை ஒருவர் பார்க்கின்றனர். ஆனால் ஒருவருக்கொருவர் தெரியாது, பார்க்காமலே காதல் கொள்கின்றனர். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் தமயந்தியின் தந்தை ஒரு அறிக்கையிடுகிறார். அனைத்து நாட்டு இளவரசர்களுக்கும், என் நாட்டில் உங்களுக்கு சுயவரம் நடத்தப்படுகிறது. இளவரசி நள தமயந்தியை கவர்ந்தவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படும் என்று அறிக்கை வெளியிடுகிறார். இந்த தகவல் அறிந்த ஒவ்வொரு நாட்டு அரசர்களும் வந்து குவிகின்றனர். அரசர்கள் மட்டுமல்ல, தேவலோகத்தைச் சேர்ந்த தேவர்களும் வந்து குவிந்து விட்டனர். காரணம், நள தமயந்தியின் அழகு. அவளது அழகு தேவலோக மங்கையருக்கும் மேலானது. அந்த சூழ்நிலையில் அங்கு வந்து வரிசையாக அமர்ந்து உள்ளனர். சுயவரம் என்பது ஒரு பெண் கையில் மாலையுடன் சுற்றி வருவாள். அங்கு இருக்கும் மன்மதர்களை பார்த்து அவளுக்கு யார் மீது விருப்பமோ அவர்கள் கழுத்தில் மாலையிட்டால் அவர்தான் கணவர். இந்த நாட்டிற்கும் அவர் ராஜாவாக்கப்படுவார். இந்த சுயவரம் நடந்து வருகிறது. அப்போது நளனின் மீது பற்று, அன்பு, காதல் உள்ளதல்லவா தமயந்திக்கு. அப்போது சுயவரத்தை ஒரு பார்வையிடுகிறாள், யாருக்கும் தெரியாமல். அப்படி பார்க்கும்போது நளன் முகத்தை போன்றே 7 பேர் 8 மனிதர்கள் உள்ளனர் அங்கு. அப்போது தமயந்திக்கு ஒரு சந்தேகம், ஒரே உருவத்தில் எப்படி இத்தனை பேர் என்று. உடனடியாக நள தமயந்தி என்ன செய்கிறாள்? தனது குல தெய்வத்திடம் முறையிடுகிறாள். என் குல தெய்வமே, எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும், எனக்கு இருக்கும் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கூறியவுடன் காட்சி கொடுக்கிறது குலதெய்வம். அப்போது தனது பிரச்சனையை எடுத்துரைக்கிறாள். ஒரே முகத்தில் ஏழ்வர் உள்ளனர், இதில் யார் எனது மணவாளன், எனது காதலன், எனக்கு தெரியவில்லை, அதற்கான விஷயத்தை கூறுங்கள் தெய்வமே தாயே என்று கேட்கிறாள். அதற்கு குலதெய்வம் சொல்கிறது, எவன் ஒருவனின் பாதம் தரையில் படுகிறதோ அவன் உனது காதலன். எவன் ஒருவன் கழுத்தில் கிடக்கும் பூமாலை வாடாமல் வாடி உள்ளதோ அவன் உன் காதலன். எவன் ஒருவன் உன் முகத்தை பார்க்கும்போது கண்ணை சிமிட்டுகிறானோ அவன்தான் உன் காதலன் என்று சில விஷயங்களை குலதெய்வம் கூறுகிறது. இதை கேட்டவுடன் மிகவும் சந்தோஷத்தில் செல்கிறாள் தமயந்தி. அப்படி அவள் செல்லும்போது முதலில் ஒரு நளன் நிற்கிறான். அவனை பார்க்கிறாள். கண் சிமிட்டாமல் அவன் பார்க்கிறான். மாலையை பார்க்கிறாள், வாடவில்லை, அப்படியே உள்ளது. பாதங்களை பார்க்கிறாள், தரையில் படவில்லை. அப்போது முடிவு செய்கிறாள், இவன் மாயன், மாயம் செய்ய வந்திருக்கும் ஒரு மந்திரக்காரன் என்று புரிந்து கொண்டு இப்படியே ஒவ்வொருவராக கடந்து சென்று ஒருவனை பார்க்கும்போது அவன் கண்கள் இவளை பார்த்தவுடன் ஒளியில் மின்னி மூடுகிறது. மாலையை பார்க்கிறாள், வாடி போய் உள்ளது. பாதங்கள் தரையில் உள்ளன. பார்த்தவுடன் அவன் கழுத்தில் சரியாக மாலையிடுகிறாள். இங்கு இருந்துதான் நள தமயந்தியின் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. மாலையிட்டு மனம் புரிந்து சந்தோஷமான வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். அப்படி இருக்கும்போது அங்கு வந்த நளனை போன்று உருவத்தில் வந்தவர்கள் யாரென்றால் தேவர்கள். இந்திரன், அக்னி, வாயு, சனி என அனைத்து தேவர்களும் அங்கு வந்துள்ளனர். இப்போது இந்திரன் கட்டளையிடுகிறான் சனிக்கு, நம்மை அவமதித்த, நம்மை நிராகரித்த நள தமயந்தியின் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்கக்கூடாது என்று சனி பகவானுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கிறார்கள். சனி பகவான் சாதாரண மனிதரா? அவர் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்வார். அதனால் சனி பகவான், சனீஸ்வரன் இவர்களை பின்தொடர்கிறார். இவர்களை பிரித்து துன்பத்தில் ஆழ்த்துவதுதான் சனி பகவானின் வேலை. அப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளாக நள தமயந்திக்கு வந்து கொண்டே இருக்கிறது. வரவும் பெரிய நாடாண்ட பரம்பரை அனைத்தையும் துறந்து வனத்திற்கு செல்லும் சூழ்நிலை வருகிறது. அனைத்தையும் இழந்து சந்நியாசி சூழ்நிலைக்கு வந்துவிட்டார்கள் நளனும் தமயந்தியும். இருந்தாலும் தன் கணவனை விட்டுவிடக்கூடாது என்று தமயந்தி விடாப்பிடியாக பின்தொடர்கிறாள். அப்படி என்னதான் தமயந்தி ஒன்று யோசித்தால் அதற்கு எதிராக யோசிப்பான் நளன். காரணம், நளன் அல்ல, அவன் உருவில் உள்ளே இருக்கும் சனீஸ்வரனின் வேலை அது. ஒரு முறை ஒரு வனத்தில் சென்று படுத்திருக்கிறார்கள். அப்போது தமயந்தியின் மனதிற்கு தெரிகிறது, இவன் நம்மை விட்டு பிரிந்து விடுவான், நம்மை விட்டு சென்று விடுவான், நம்மை அனாதையாக்கி விட்டு சென்று விடுவான் என்று தமயந்திக்கு புரிந்து வைத்திருக்கிறாள். அப்போது அந்த வனத்தில் ஒரு இடத்தில் ஓய்வு எடுக்கின்றார்கள். அப்படி ஓய்வு எடுக்கும்போது நளனின் மீது சந்தேகம் கொண்ட தமயந்தி நளனின் வேஷ்டியின் ஒரு பகுதியை தனது சேலை முந்தானையில் கட்டி முடிச்சு போட்டு விட்டாள். முடிச்சு போட்டுவிட்டு உறங்குகிறாள். ஏனென்றால் இரவு நேரத்தில் நளன் எங்காவது எழுந்து சென்றால் நமது சேலையை பிடித்து இழுக்கும், நாம் முழித்து விடலாம் என்ற ஒரு எச்சரிக்கை. அதற்காக செய்துவிட்டு படுத்து உறங்குகிறாள். அவள் நினைத்ததை போன்றே நளன் இரவில் நடுநிசியில் விழித்து பார்க்கின்றான். விழித்து பார்த்துவிட்டு தமயந்தியை விட்டு செல்ல வேண்டும் என்று யோசிக்கிறான். எழுந்து நிற்கும்போது சேலை இழுபடுகிறது. சுதாரித்து கொண்ட நளன் அதை அப்படியே அமர்ந்து சுற்றுமுற்றும் பார்க்கிறான். பார்க்கும்போது அந்த இடத்தில் ஒரு கம்பு குச்சி கிடக்கின்றது. கம்பு குச்சி தான், ஆனால் அது சனீஸ்வரனின் அருளால் அது கத்தியாக மாறுகிறது. சுற்றி முற்றும் பார்த்த நளனுக்கு அந்த கத்தி கையில் கிடைத்தவுடன் அதை எடுத்து முந்தானை முடிச்சை அறுத்து விட்டு விட்டு எழுந்து சென்று விடுகிறான். இப்படி எந்த இந்த வகையிலெல்லாம் சனீஸ்வரன் நமக்கு துன்பம் கொடுக்க முடியுமோ அத்தனை வகையிலும் துன்பம் கொடுக்கிறார் நள தமயந்தி தம்பதியருக்கு. அப்படி பிரிந்து சென்றவன் பல கஷ்டங்களை அனுபவித்து மீண்டும் ஒன்று சேருகிறார்கள். அப்படி அவர்கள் ஒன்று சேரும்போது அந்த சனீஸ்வரனே இவர்கள் மீது கருணை கொள்ளும் அளவிற்கு இவர்கள் சங்கடங்களை அனுபவித்து விட்டார்கள். அதற்காகத்தான் சனீஸ்வரன் இவர்களுக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். என்ன வரம் என்றால், நள தமயந்தி உங்களின் கதையை படித்து தெரிந்து கொள்பவர்களுக்கு நான் எந்த ஒரு சங்கடமும் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வரன் என்று நாம் கூறுவோம் அல்லவா, அந்த விஷயத்தை அந்த இடத்தில் சனீஸ்வரன் உறுதி செய்கிறார். எப்போது உங்கள் கதையை படிக்கின்றார்களோ மனிதர்கள், அவர்களுக்கு நான் எந்த ஒரு சங்கடமும் கொடுக்க மாட்டேன் என்று நள தமயந்திக்கு வரம் கொடுக்கிறார் சனீஸ்வரன். இந்த வரத்தின் மூலம் பலர் பயனடைந்துள்ளனர் என்பது உண்மை.
காரணம் என்னவென்றால், வாழ்வில் கஷ்டம் என்பது வரும் போகும். ஆனால் வாழ்க்கையே கஷ்டம் என்றால் அது நள தமயந்திக்கு நடந்ததுதான். அப்படி நள தமயந்தி ராஜ குடும்பத்தில் பிறந்து இறுதியில் வனவாசம் சென்று அங்கும் கணவனை பிரிந்து அந்த தமயந்தி பட்ட கஷ்டத்தை விவரிக்க முடியாது. அந்த கதையை நீங்கள் படித்து தெரிந்து கொண்டு சனீஸ்வர பகவானின் அருளை பெறுங்கள். என்றுமே சனீஸ்வரனின் அருள் இருந்தால் இந்த பூமியில் நமது குடும்பம், மனம் நிம்மதி, உடல் ஆரோக்கியம் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும். சனீஸ்வரனின் அருள் தேவை. ஆகையால் நளதமயந்தியின் கதையை உங்களுக்காக கொடுத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.